Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadhi promo வந்தது. ஸோ ரொம்ப கொஞ்சம் ஹாட்டாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். Because நம்ம விஜய் வந்து பேசுகிறார் செகண்ட் ஃபேமிலி கிட்ட, உங்களுக்கான ஆஃபர் முடிஞ்சு போச்சு, நீங்கள் கிளம்பலாம், வேணும்னா அந்த ஒரு பங்கு வாங்கிட்டு கிளம்புங்கன்றது. அவன் வந்து கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு பாதி வேணும், வந்தே ஆகணும், நாங்கள் உண்ணாவிரதமே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வந்து உட்காரான். விஜய் வந்து கோவப்பட்டு போலீஸ்க்கு கால் பண்ணிடுறாரு. போலீஸும் வந்து விசாரிக்குது, என்ன சொத்து பிரச்சனைக்கு தேவையில்லாத இடத்துல வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. சம்மந்தம் இருக்குது அப்படின்னு வந்து கிருஷ்ணா சொல்கிறான். சரிம்மா, நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் சார், எங்கள் மேரேஜ் ஆயிருக்கு, நான் என்னுடைய ஹஸ்பண்ட் கூட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணா அம்மா வந்து எடுத்து காட்டுறாங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை. போலீஸ் வந்து அதை வாங்கி பார்த்துட்டு, ஏம்மா உங்களுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கல, அது எப்போன்னு, அப்படியா அதெல்லாம் எனக்கு தெரியலைங்களே பண்ண மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா அம்மா தயங்குறாங்க. ஸோ விஜய்க்கு பயங்கர ஷாக் ஆகிடுது, காவேரிக்கு எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுது. Because police case அப்படின்னு ஆனிச்சுன்னா அவங்க ப்ரூஃப் மட்டும் தான் பார்ப்பாங்க. ஸோ செகண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி வந்து பக்காவாக ரெஜிஸ்டர் பண்ணி டாக்குமெண்ட்டு நீட்டுறாங்க. இங்கே வந்து விஜய் வந்து பார்க்குறாரு, திகைச்சு போய் என்ன பேச முடியும்னு தெரியல, பட் பார்க்குறாங்க. அவங்க தெனாவட்டம் அதை காமிச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க. எங்களுக்கு பாதி கொடுத்தா தான் இங்கேருந்து கிளம்புவோன்ற மாதிரி விஜய் வீட்டுக்கே மறுபடியும் வந்து போயிடுறாங்க. இங்கே சாரதாம்மா, காவேரி எல்லாருமே, தாத்தா ஃபேமிலி எல்லாருமே வந்து பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. பட் விஜயால் இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு அப்படின்றது தான் அப்கமிங் சீன்ஸாகவே வரப்போகுது. Because அவர்கிட்ட வந்து அடித்து பேசக்கூடிய எந்த எந்த ஒரு ப்ரூஃபும் வந்து விஜய் சைட்லேயும் அவங்க சாரதா ஃபேமிலிட்டையும் இருக்காது ஆஸ் ஆஃப் நோ. அதுக்கப்புறம் அந்த ப்ரூஃப் சீன்ஸ்லாம் வரும், அப்கமிங்கில் அந்த சீன்லாம் வரும். விஜய் எப்படி இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலியில் மேட்டர் சொத்து பிரச்சனை எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போகிறாரு தான் அப்கமிங் சீன்ஸு. தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. ஃபியூச்சர் அப்டேஷன் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். Thank you.